இந்த மார்ச் மாதத்தில் 24ஆம் தேதியாகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 25வது அதிகாரம் 4வது வசனம். The book of Isaiah chapter 25 verse 4. கர்த்தருடைய வார்த்தையில பார்க்கிறோம், கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர். அல்லேலூயா. கர்த்தருடைய நல்ல வார்த்தைக்காய் கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கும்போது, அந்த சூழ்நிலையை கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பாருங்களேன். கொடூரமானவர்களுடைய சீறல், கொடூரமான ஜனங்கள், அவங்க என்ன செய்யறாங்களாம்? சீறி வருகிறார்கள். அது எப்படி ஆண்டவர் ஒப்பிடுகிறார்னா, அவங்க சீறல் எப்படி இருக்குதான், ஒரு மதில் இருக்குது, ஒரு கோட்டை சுவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுவர் இருக்குது. அந்த சுவரை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கும் பொழுது, ஒரு சுவர் இருக்குது, அந்த தண்ணி வந்து மோதுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய வெள்ளம், அந்த தண்ணி வந்து என்ன செய்யுது, அந்த ஹை ஸ்பீடில் அந்த கோட்டை சுவர் மேலே அது மோதும் போது என்ன நடக்கும்? இமீடியட்டாக நமக்கு தெரியும், அந்த கோட்டை சுவர் அப்படியே இடிந்து அது விழுந்து விடும். அப்படிதானே பிரியமானவர்களே? இந்த சூழ்நிலையில இருக்கிறவர்களுக்கு தேவன் எப்படி இருக்கிறார் என்று இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கையில் நீர் ஏழைக்கு பலன். கர்த்தர் ஏழைக்கு எப்படி இருக்கிறார்? பலனா இருக்கிறார். அந்த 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 பெருவெள்ளம் வந்து அந்த சுவரை அப்படியே அடிக்கும் பொழுது அந்த சுவர் இடிந்து விழுந்துற போகிற சூழ்நிலையில, அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு வாழ்க்கையில யாரெல்லாம் நீங்க கடந்து போறீங்களோ, ஆண்டவர் உங்களுக்கு தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். என்னுடைய குடும்பம் என்ன ஆகும், நான் நிலை நிற்பேனா என்று நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், அந்த நேரத்துல கர்த்தர் ஏழைக்கு எப்படியா இருக்கிறாரா? பலனா இருக்கிறார். ஆண்டவரே என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு திகைத்து அப்படியாய் நிற்கிற ஒவ்வொருவருக்கும், ஏழைகளா இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பலனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அதுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நெருக்கப்படுகிற எளியவனுக்கு அவர் திடனாய் இருக்கிறார்.
எளியவர்கள் நெருக்கப்படுகிறார்கள். எளிமையானவர்கள் சில நேரத்தில் பார்த்துருப்பீங்க, வாய் பேசவே மாட்டாங்க. அவங்கள போட்டு குடும்பத்தில் டார்ச்சர் பண்ணுவாங்க, இல்லை வேலை ஸ்தலங்களில் டார்ச்சர் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா பேசுகிறவங்க சமாளிச்சிருவாங்க. ஆனால் அந்த பேச தெரியாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறவங்க அவங்கள போட்டு அவ்வளோ கஷ்டப்படுத்துவாங்க. எளியவர்கள், ஏழைகள். ஆனால் அந்த எளியவர்களுக்கு கர்த்தர் எப்படி மாறுகிறாரா? திடனாய் மாறுகிறார். ஆமேன். ஏழைகளுக்கு ஆண்டவர் பலனும், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும், பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம். பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம். A refuge through the storm. ஒரு பெரிய வெள்ளம் வருது, அதுலேருந்து தப்பித்து கொள்ளுகிற ஒரு அடைக்கலமாய் கர்த்தர் இருக்கிறார். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர். ஆமேன். ஒரு ரொம்ப வெயிலா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சூரியன் நம்ம தலை மேலே அப்படியே கொளுத்துது. அப்போ வந்து ஒரு நிழலை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அப்பாடா, எப்போ அந்த நிழல்கிட்ட போவோம் கொஞ்ச நேரம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி கர்த்தர் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் நெருக்கத்தின் பாதையில் இன்னைக்கு போயிட்டு இருக்கலாம். பலவிதமான பிரச்சனைகளும் சோதனைகளும் உங்களை சூழ்ந்து ஒரு அக்கினியில நடக்கிற ஒரு அனுபவத்தை போல உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் காணப்படுகிறதா? பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட தான் பேசுறாரு. இந்த ஆண்டவருடைய வார்த்தையில கர்த்தர் சொன்ன விதமாய் உங்களுக்கு அவர் திடனாய் மாறுகிறார், உங்களுக்கு அவர் பலனாய் மாறுகிறார், உங்களுக்கு அவர் அடைக்கலமாய் மாறுகிறார், உங்களுக்கு நிழலாய் இருக்கிறார். ஆண்டவர் பாருங்க, ஒரு வார்த்தையோட இந்த வசனத்தினுடைய மீனிங்கை நமக்கு புரிய வச்சிருக்கலாம். ஆனா எத்தனை விதமான எக்ஸாம்பிள்ஸை கொடுத்து இந்த வசனத்தை ஆணித்தரமாய் ஆண்டவர் நம்மளுக்கு நம்ப பண்ணுகிறார். நம்முடைய பலத்தினால நம்மளால நிற்க முடியாது. அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரு வெள்ளம் போல அந்த சுவரில் அந்த பெரு வெள்ளமானது அந்த மதிலிலே அது மோதி அடிக்கும் பொழுது அது தன்னுடைய பலத்தால நிற்க முடியாது. அல்லேலூயா, ஆமென். அது அது அந்த அந்த மாதிரி சூழ்நிலையில எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, இனிமே எனக்கு தாங்கிறதுக்கு பலனே இல்லை, ஏன்னா இனிமே என்னால் எதுவும் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கையை அற்று போகிற சூழ்நிலையில இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு பலனா இருந்து நம்ம உடைந்து விழுந்து விடாதபடி ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு அந்த நன்மையை செய்திருக்கிறாரா? உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாதைகள் வழியாய் நம்ம கடந்து வந்திருக்கிறோம் அல்லவா? எத்தனையோ விசை நம்ம இதெல்லாம் தாண்டி வருவோமா அப்படின்னு சொல்லி நினைத்த எத்தனையோ பாதைகளில் ஆண்டவர் நம்ம கரத்தை பிடித்து நடத்தினார் அல்லவா? நம்மளோடு கூடவே இருந்து நம்மளை நடத்தின தேவன் இதிலேயும் நம்மை நடத்துவார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிங்க பிரியமான. நம்ம சொந்த பலத்துல நம்மளால நிற்க முடியாது.
வருகிற போராட்டங்களும் வருகிற பிரச்சனைகளும் கொடூரமானவர்களுடைய சீறல்கள் எல்லாம் நம்மளால நிற்க முடியாது. ஆனா தேவனுடைய பலத்தை நான் சார்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் எனக்கு பலனாய் மாறுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையில நம்ம வாசிக்கிறது போல, என்னுடைய பலவீனங்களில கர்த்தருடைய பலன் பூரணமாய் விளங்குகிறது. பூரணமாய் தேவனுடைய பலன் விளங்கும். ஆமென். ஆண்டவர் எனக்கு திடனாய் மாறுகிறார். எனக்கு நிக்க பலன் இல்லைதான், ஆனா தேவனுடைய பலத்துல நான் நிக்கிறேன். எனக்கு இதுல பெருசா எதுவும் தெரியல, ஆனா தேவன் எனக்கு கூட இருந்து உதவி செய்கிறார். ஹெல்ப்லெஸ்ஸா சில நேரத்துல உதவியற்ற ஒரு சூழ்நிலையில நம்ம காணப்படுகிறோம், ஹெல்ப்லெஸ்ஸா இருக்கிறோம். ஆனா கர்த்தர் நமக்கு ஒத்தாசையாய் கடந்து வருகிறார், உதவியாய் கர்த்தரே கடந்து வருகிறார். ஆமென். அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. எளியவர்கள், ஏழைகள், கஷ்டப்படுகிறவர்கள், நெருக்கப்படுகிறவர்கள், துன்பத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் அவர் பலனாய் இருக்கிறார். ஆமென். நம்மளை கடந்து வந்து நம்மளை மீட்பார், நம்மளை ரட்சிப்பார், நமக்கு உதவி செய்வார், வெற்றியை கொடுப்பார். ஆமென். Isaiah 25:4 கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தை போல இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?